வம்சம் இது. ஏய்! கரிக்குருவி நாடாது. ஏய்! நாங்க பாராண்ட வம்சம் என்ன? அந்த பச்சை தண்ணி விளக்கெரியும். நாங்க காராள வம்சம் என்ன? அந்த கரிக்குருவி நாடாது.
ஏய் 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 சின்ன கவுண்டனுங்களா?
ஏய்.
அடே அப்பா, பாராண்ட வம்சம் அப்படின்னு என்ன? சரி, இன்னைக்கு வெள்ளக்கார அமெரிக்கா அப்படின்னு குண்டு போடுறான்னு நம்ம பார்க்க முடியாது அதிசயமா. அவனுங்கெல்லாம் காட்டுவாசியா சுத்திட்டு இருந்த பொழுது முதல் முதல் சேர பேரரசை நிறுவி இமயமலையில போய் வில் சின்னத்தை பொறிச்சவன் இந்த கொங்கு நாட்டை சேர்ந்த சேர மன்னன். அதுதான் பாராண்ட வம்சம். பச்சை தண்ணி விளக்கரியும் அப்படின்னா எப்படி கொங்கு நாட்டில் இருக்கிற ஆண்கள் எல்லாம் வீரமோ அதே போல கொங்கு நாட்டு பெண்கள் எல்லாம் கற்பில் தலை சிறந்தவங்க. அவங்க வந்து பச்சை தண்ணி ஊத்தி குலதெய்வம் கோயில விளக்கு போட்டு பத்த வச்சு சாமி கும்பிட்டாங்கன்னா அந்த விளக்கு எரிஞ்சுது. பச்சை தண்ணியில பச்சை மண்ணுல விளக்கு பிடிச்சி ஊத்துனாங்கன்னா விளக்கு எரிஞ்சுது. அதுதான் பச்சை தண்ணி விளக்கெரியும். அது மட்டுமல்ல, அங்க இருக்கிற மண் குதிரைக்கு கீழே இருக்கிற பிள்ளை புடுங்கி இந்த குதிரை சாப்பிட்டாகணும் இந்த ஐயன்னு சத்தியம் பண்ணா அந்த மாரியாத்தா கோயில் முன்னாடி இருக்கிற அந்த மண்ணு குதிரை பில்லு தின்னு இருக்குது. இப்படி பல அதிசயம் நடந்திருக்குது. அதுதான் பாராண்ட வம்சம். இது பச்சை தண்ணி விளக்கெரியும். காராள வம்சம் இது கரிக்குருவி நாடாது. கரிக்குருவி நாடாதுன்னா நாலரை மணிக்கு கரிச்சா குருவின்னு ஒண்ணு இருக்கு. ஏர்போர்ட் ஏர்போர்ட்னு சொல்லு. அந்த குருவி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு வேலை செய்வோம். அதுதான் நம்மளோட உழைப்பு. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு வரிக்குமே நம்மளுடைய வீரம், நம்மளோட நம்மளுடைய கற்பு, நம்மளுடைய உழைப்பு இதெல்லாம் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட உழைப்பாளிகள் நிறைந்த இந்த கொங்கு நாடு மண் என்றும் வாழாருக்கு வாழ்வாங்கு வாழும், கொங்கும் செழிக்கும் எங்கும் செழிக்குங்கிறதுக்கு இன்னைக்கு இந்த பாட்டு பாடின இந்த சின்ன குழந்தைகளே சாட்சி. இதோ நமது அடுத்த ஆட்டம்.